வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாலோ இல்லை ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுனா உடனே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேசரி தான். நம்ம இன்னைக்கு கேசரி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃப்ரூட் வச்சு பண்ணக்கூடிய கேசரி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பலாப்பழம் வச்சு ஒரு சூப்பரான கேசரி தான். பைனாப்பிள் கேசரி பண்ணுற மாதிரியே தான். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும் கேசரி. நான் கூட என்னடா பழத்தை போட்டு செய்கிறோமே எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலன்னு ஒரு டவுட்டில் தான் பண்ணேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேசரிக்கு நல்ல ரீச் இருந்தது. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ பலாப்பழத்தை நெய்யில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக்காத மாதிரி வறுத்துக்கோங்க. அதே பேனில் நெய் விட்டு முந்திரி பருப்பையும் வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் வந்து பலாப்பழம் எடுத்திருக்கேன். ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் பலாப்பழம் பொடியாக நறுக்கின பலாப்பழ துண்டுகள் எடுத்திருந்தேன். அதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம ரவையும் நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம கேசரி செய்கிற சேம் ப்ரொசீஜர் கூட நம்ம பைனாப்பிள் சேர்க்குற மாதிரி பலாப்பழத்தையும் சேர்க்க போகிறோம். கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எசன்ஸ் சேர்ப்பாங்க ஃப்ளேவருக்காக. ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் பேஸ்டு எசன்ஸ் சேர்க்காம இந்த மாதிரி பலாப்பழத்தையே போட்டு செய்யும் போது நிஜமாவே அந்த கேசரி ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் தனியாக வறுத்து வறுத்து எடுத்து வச்சிட்டோம். அடுத்தது ஒரு பேனில் ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ ரவைக்கு மூணு கப்பு, பலாப்பழம் சேர்க்கறதுனால அதுக்கு ஒரு அரை கப். ஸோ மூன்றரை கப் வந்துட்டு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு, பலாப்பழம் வந்து முக்கால் கப் சேர்த்துருக்கோம். ஸோ அது வந்து லைட்டாக வேகிறதுக்கு ஒரு ஹாஃப் கப் ஆஃப் வாட்டர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த மூணு கப் தண்ணியும் மூன்றரை கப் தண்ணியும் நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன தான் டபுள் ரோஸ்டட் ரவா வாங்கியிருந்தாலும் ஒரு தடவை நெய் விட்டு ரவையை வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரவை நல்லா முழிச்சிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட வந்து வதக்கி வச்சுருக்க பலாப்பழ துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை கிண்ட கிண்டவே உங்களுக்கு நல்லா வந்துட்டு அந்த ஃப்ளேவர் வந்து மிக்ஸ் ஆகும். அந்த அரோமாவே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ பலாப்பழத்தில் ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கிறதுனால நான் வந்து ஒரு கப் சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு கப் இல்லைன்னா ஒன்றரை கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன் is to two ரேஷியோவில் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சர்க்கரைலாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஸ்வீட் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஒரு கப் அளவே போதுமானதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு கப் வந்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மீடியமான ஸ்வீட்டாக தான் இருக்கும், திகட்டாது. ஸோ ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கெட்டித்தன்மை ஆகிற வரைக்கும் நம்ம இது பண்ண போகிறோம். நம்ம ஸ்வீட் சேர்க்கும் போது எப்போவுமே ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட் வந்து நல்லா பிளெண்ட் ஆகும். அதே மாதிரி ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு கெட்டித்தன்மை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கலாம். ஸோ வீட்டில் நீங்கள் கம்மியாக செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயில் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கெஸ்ட் ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் செய்கிறோம் அப்படின்னா தாராளமாக நெய் கூட வந்துட்டு கொஞ்சம் ஆயில் விட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கேசரியும் பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி உங்களுக்கு பொல பொலன்னு வரும். நெய்யும் எண்ணெயும் சேர்க்க விருப்பப்படாதவங்க கம்மியான அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் வரைக்கும் சர்வ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேலே இருக்க லேயர் வந்து காஞ்சி போயிடும். நம்ம கேசரி பார்த்துருப்போம் நிறைய இடத்துல. ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் விடுறது. சில டைம் நம்ம பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு மாதிரி காய்ச்சி அதுக்கப்புறமேட்டு கேசரி பண்ணோம் அப்படின்னா அது உங்களுக்கு டூ டேஸ் வரைக்கும் கெடாமல் உங்களுக்கு நல்ல டெக்ஸ்சரோட அப்படியே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அதுவும் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போது இது நம்ம எந்த எசன்ஸும் சேர்க்கலை, நேச்சுரல் கலர் நேச்சுரல் ஃப்ளேவரில் ஒரு சூப்பரான கேசரி ரெடி ஆயிருச்சு. நெய்யும் எண்ணெயும் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் நெய் ஆட் பண்ண மாட்டீங்க, சில பேர் எண்ணெய் ஆட் பண்ண மாட்டீங்க, அது உங்களோட விருப்பம். பட் இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் இந்த கேசரி இந்த டெக்ஸ்சரில் வரும் அப்படின்றது தான் கான்செப்ட்டு. நீங்கள் வந்துட்டு எண்ணெய் ஆட் ஆட் பண்ணாமல் நெய் மட்டும் ஆட் பண்ணியும் செய்யலாம். பட் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செய்யும் போது சாஃப்டாகவும் ரொம்ப நேரம் காஞ்சி போகாமல் உங்களுக்கு பொல பொலனும் கேசரி இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சூப்பரான பலாப்பழம் ரெசிபியை கண்டிப்பாக பலாப்பழம் கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.